அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, வடக்கே விந்தியமலை, தெற்கே டேஷ். தெற்கே குமரி இருக்கு, குமரி முனை. குமரி முனை. ஒன்பது, கீழிருந்து மேல். மேக்கப் தமிழில். மேக்கப்னா ஒப்பனை. ஓ இப் ப நை இருக்கு, ஒப்பனை. ஏழு, கீழிருந்து மேல். ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குதிரையில் பயணிப்பது. குதிரை சவாரி. ரீ இருக்கு, ச வாரி சவாரி. அப்புறம் ரெண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. எழுத உதவும் இங்கு தமிழில். மசி. ம இருக்கு, சி மட்டும்தான் போடணும். மசி. ஒன்று, மேலிருந்து கீழ். துடைப்பக்கட்டைக்கு பட்டு டேஸ் தேவையா? துடைப்பக்கட்டைக்கு பட்டு குஞ்சம் தேவையா? பாயிட்டு குஞ்சலம், கு இஞ்சலயம் குஞ்சலம், கு இன் குஞ்சலம் தேவையா? இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது கொஸ்டின் என்னதுன்னு பார்த்துருவோம். நான்கு, வலம் இருந்து இடம். ஆஷ் துரையை சுட்டு கொன்ற சுதந்திர போராட்ட வீரர் ஒருவர் பெயரின் முன்பாதி கலைந்துள்ளது. கலைந்துள்ளது. சி வா இஞ்சி வாஞ்சி, வா இஞ்சி வாஞ்சி கலைந்துள்ளது. ஓகே. அப்புறம் மூன்று, இடமிருந்து வலம். Chinese idiyappam. Chinese idiyappam noodles. நூடு நூடு இல் is noodles. ஆறு, கீழிருந்து மேல். உணவகம் ஆங்கிலத்தில். மெஸ்ஸு. Is இருக்கு, மே மட்டும்தான் போடணும். மூன்று, மேலிருந்து கீழ். சதம். சதம்னா நூறு. நூ இருக்கு, ரூ மட்டும்தான் போடணும். நூறு.
ஆறு இடமிருந்து வலம். பாசம் அப்படின்னா பற்று. ரூ இருக்கு, ப இருக்கு இங்கே ரூ, அப்போ பற்று, பாசம் பற்று. ஒன்பது இடமிருந்து வலம். நெருங்கிய நண்பர்களுக்குள் எந்த விதமான டேஷும் இல்லை. நெருங்கிய நண்பர்களுக்குள் எந்த விதமான டேஷும் இல்லைன்னா ஓ இருக்கு, ஒளிவு மறைவும். ஒளி மறைவும், ஒளிவு மறைவும் இல்லை, அவ்வளோதான். அப்புறம் எட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் எட்டு. ஜெயில் தமிழில், ஜெயில்னா தமிழில் சிறை. ரை இருக்குது, நம்ம சி மட்டும்தான் போடணும். அப்புறம் பதிமூணு கீழிருந்து மேல். பாதுகாப்புக்கு வீட்டுக்கு முன் பக்கம் இருக்க இருப்பது. பாதுகாப்புக்கு வீட்டுக்கு முன்பக்கம் இருப்பது என்னது? கதவு. ஊ இருக்கு, கதவுன்னு எழுதுனுங்க. க த உ கதவு. அப்புறம் பதிமூணு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பதிமூன்று. திருமணமாகாத இளம்பெண் கன்னி. காய் இருக்கு, இன் நீ கன்னி கன்னி. பத்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. அண்ணனின் மனைவி. அண்ணனின் மனைவி மதினி. மா இருக்கு, நீ இருக்கு, தீ மட்டும்தான் போடணும், மதினி. பனிரெண்டு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பனிரெண்டு. கள்ளனின் ஜோடி. கள்ளனின் ஜோடி கள்ளி. லீல முடியுது, இங்கே கா போடணும், இல்லை கள்ளி. அப்புறம் பதினொன்று வலமிருந்து இடம். சூடு. சூடனா இம்முல முடியுது, வெப்பம். வே இம் வெப்பம். அப்புறம் பதினான்கு கீழிருந்து மேல். மரம் அறுக்க உதவும். இதன் கடைசி எழுத்து இல்லை. மரம் அறுக்கிறதுக்கு ரம்பம் தான். ரா இம் ப இம் கடைசி எழுத்து இல்லையா, ரம்பம். ரா இம் ப இம் இல்லை, கடைசி எழுத்து இல்லை. பதினைந்து மேலிருந்து கீழ். சுற்றுலா வேறு சொல் உல்லாச டேஷ். உல்லாச பயணம். ப நயம் பயணம். பதினெட் பதினாறு. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் பதினாறு. டேஷ் பாடி மாளிகையில். ஆயர்பாடி மாளிகையில். ஆயர் ஆய இர் ஆயர். பதினாறு. கீழிருந்து மேல். சுவற்றில் காலண்டர் மாட்ட அடிப்பது. சுவரில் காலண்டரை எதில் மாட்டுவோம்? ஆணி. ஆயிருக்கு நீ தான் போடணும், ஆணி. இப்போ ஆன்சர் வருது பாருங்க. இப்போ பதினைந்து. வலமிருந்து இடம். பதினைந்து வலம் இருந்து இடம். சிற்றுண்டி வகை ஒன்று. பனி யா ர இம் பணியாரம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். துணி துவை துணி தைக்க உதவுவது. துணி தைக்கிறதுக்கு உதவுவது ஊசி. ஊசி. இருபது. கீழிருந்து மேல். நூறு ஆயிரம் சேர்ந்தது. நூறு ஆயிரம் சேர்ந்தது லட்சம். லட்சம் லட்சம் ல லட்சம் லட்சம். இருபது. இடமிருந்து வலம். குறிக்கோள். குறிக்கோள் லட்சியம். ல it C ய இம் லட்சியம். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். டேஷ் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமா? டேஷ் குஞ்சுக்கு நீந்த, மீன் குஞ்சுக்கு. மீன் மீ இன் மீன். பதினேழு. இடமிருந்து வலம். குல்லா. குல்லா அப்படின்னா தொப்பி. தொப்பி தொப்பி. இருபத்தி ரெண்டு. வலம் இருந்து இடம். வீராதி வீரன். வீராதி வீரன்னா மாவீரன். மாவீரன். இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல். சந்தனம் என்றால் நினைவுக்கு வருபவர். சந்தனம் என்றால் நினைவுக்கு வருபவர் வீரப்பன். வீ இருக்கு, இப்போ இருக்கு, இன்னும் இருக்கு. வீர இப் வீரப்பன். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.